திமுக தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்து தக்க வைத்துக் கொள்வதற்காக உறுப்பினர் சேர்க்கை என்கிற திட்டத்தை மறைமுகமாக செய்து வருகிறது ஆளும் திமுக தரப்பு. இது ஒருபுறம் இருக்க, சிட்டிங் எம்எல்ஏக்களில் எத்தனை பேர் தேறுவார்கள் என்கிற பட்டியலையும் சர்வே மூலம் தயார் செய்து வருகிறார்களா? அதன்படி தலைநகரிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கும் சர்வே தலைமைக்கு பெரும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. அதாவது தலைநகர் மாவட்டத்தில் உள்ள பதினாறு எம்எல்ஏக்களில் எட்டு பேர் மீண்டும் போட்டியிட்டால் தேறுவது கஷ்டம் என ரிசல்ட் வந்ததுதான் தலைமையின் அதிர்ச்சிக்கு காரணமாம். கைக்குள் இருக்கும் தலைநகரிலேயே இந்த லட்சணத்தில்தான் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் மாநிலம் முழுக்க எத்தனை பேர் தேறுவார்கள் என்று தெரியவில்லையே. வேட்பாளர்களை தேர்வு செய்வதே பெரும்பாடு ஆகிவிடும் போலேயே என சோர்ந்து போயிருக்கிறதாம் திமுக தலைமை. அது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடி வந்து சென்ற பிறகு எடப்பாடியின் முகத்தில் சந்தோஷ களை தாண்டவமாடுகிறதாம். தென் தமிழகத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் மற்ற மாவட்டங்களில் தீவிர வேலையை பாருங்கள் என கூறிவிட்டாராம். ஏற்கனவே எழுச்சி பயணத்தில் அவர்களின் மாவட்ட செயலாளர்கள் இறங்கி வேலை செய்து வருகிறார்கள். கீழ்மட்ட அளவில் பாஜக அதிமுகவினர் இணக்கமாக செல்ல ஆரம்பித்து விட்டார்கள் என்ற செய்தியையும் பிரதமர் மோடியிடம் கூறியுள்ளார். இது திமுக தலையில் பெரிய இடியை இறக்கியுள்ளது. குறிப்பாக வட மாவட்டங்களில் பாமகவின் பலத்தை குறைக்க திமுக சதித்திட்டம் தீட்டி வந்த நிலையில் அங்குள்ளவர்கள் திமுக பக்கம் செல்லாமல் பாஜக அதிமுகவுக்கு ஆதரவு கரம் கொடுக்க தொடங்கியுள்ளார்கள். இதன் வெளிப்பாடுதான் விழுப்புரத்தில் எடப்பாடியின் எழுச்சி பயணத்தில் கூடிய கூட்டம். அது மட்டுமல்லாமல் கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் பிரம்மாண்டமாக கூட்டத்தை கூட்டியதுதான் ஆச்சரியம். இங்கேயெல்லாம் எடப்பாடி வருவதற்கு தாமதமான போதும் கூட்டம் கலையவில்லை. பாஜகவினர் முழு ஒத்துழைப்பும் கொடுத்துள்ளார்கள். கூட்டணியை பிரிக்க திமுகவும் முயற்சி செய்து வருகிறது. ஆனால் அதை செய்ய முடியாமல் தவித்து வருகிறது. எடப்பாடியின் இந்த பிரச்சாரத்தை பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் சேர்ந்துதான் தொடங்கி வைத்தார். அன்றிலிருந்தே எடப்பாடி பேசும் இடமெல்லாம் பாஜகவினரும் கொடியோடு கூட்டத்தில் பங்கேற்றனர். பாஜக மாவட்ட தலைவர்களின் பெயர்களை குறிப்பிட்டு நன்றி சொல்ல ஆரம்பித்தார் எடப்பாடி. அதிமுக பாஜக தொண்டர்களிடையே இப்போதுதான் உறவு நிலை கொஞ்சம் மேம்பட தொடங்கி இருக்கிறது. தான் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் திரண்டதால் எடப்பாடி ரொம்பவே நெகிழ்ந்து விட்டார். அது அவரது பேச்சிலும் எதிரொலித்தது. ஆட்சிக்கு வந்ததும் தாலிக்கு தங்கம் திட்டத்தில் மணமகளுக்கு பட்டுச்சேலை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஏழை பெண்களின் திருமணத்திற்காக ஒரு பவுன் தங்கம் அளிக்கப்பட்ட அந்த திட்டத்தை திமுக அரசாங்கம் நிறுத்திவிட்டது. இன்று ஒரு பவுன் தங்கத்தின் விலை எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். அதனுடன் பட்டுச் சேலையும் வழங்கப்படும் என எடப்பாடி அறிவித்திருப்பது பெண்களிடமும் நெசவாளர்களிடமும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. எடப்பாடியின் இந்த முதல் ரவுண்ட் சுற்றுப்பயணத்தில் அவர் எதிர்பார்த்த பல சாதகமான விஷயங்கள் நடந்திருக்கின்றன என உளவுத்துறை ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் பிரதமர் வந்து சென்றுள்ள நிலையில் பாஜகவுக்கு முக்கிய அசைன்மென்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிமுக பலவீனமாக இருக்கும் இடங்களில் பாஜக பிரச்சாரத்தை தொடங்கவும் போராட்டங்களை நடத்தவும் திட்டமிட்டுள்ளார்கள். சமூக ரீதியாக பல தலைவர்களை சந்திக்கவும் அசைன்மென்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தென் மண்டலத்தில் பாஜக மிக தீவிரமாக களமிறங்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது.